இன்றைய காலகட்டத்தில் மிக விரைவாக சாப்பிடுவது சாதாரணமாகிவிட்டது. இருப்பினும் மிக விரைவாக சாப்பிடுவது பல வழிகளில் தீங்கு விளைவிக்கும். ஏனெனில் அது உடலை எதிர்மறையாக பாதிக்கிறது. நாம் மிக விரைவாக சாப்பிடும்போது ஏற்படும் தீமைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் மிக விரைவாக சாப்பிடும்போது உடல் குளுக்கோஸை விரைவாக உறிஞ்சி இரத்த சர்க்கரை அதிகரிப்புக்கு வழிவகுக்கிறது. இது காலப்போக்கில் டைப் டூ நீரிழிவு நோய்க்கு பங்களிக்கும். மிக வேகமாக சாப்பிடுவது செரிமானத்தை எதிர்மறையாக பாதிக்கும். ஏனெனில் நாம் பெரிய அளவிலான உணவை விழுங்குவதால் செரிமான அமைப்பு அதை திறம்பட உடைக்க கடினமாகிறது. பெரிய உணவு துண்டுகளை உடைக்க வயிறு அதிகப்படியான அமிலத்தை உருவாக்குகிறது. இந்த அதிகப்படியான அமிலம் உணவு குழாயில் மீண்டும் சென்று நெஞ்செரிச்சலுக்கு வழிவகுக்கும். மிக விரைவாக சாப்பிடுவது மூச்சு திணறல் அபாயத்தை அதிகரிக்கும். ஏனெனில் வேகமாக சாப்பிடுவது உணவு காற்று பாதையில் சிக்கிக்கொள்ளக்கூடும். நாம் மிக வேகமாக சாப்பிடும்போது வயிறு நிரம்பியதாக உணர மாட்டோம். இது நம்மை அதிகமாக சாப்பிட வைக்கிறது. இதனால் அதிகமாக சாப்பிடுவதற்கு உடல் எடை அதிகரிக்கக்கூடும். விரைவாக சாப்பிடுவது வளர்ச்சிதை மாற்ற நோய்க்குறியின் அபாயத்தையும் அதிகரிக்கும். அதாவது உயர் இரத்த அழுத்தம், அதிக கொழுப்பு அளவுகள் மற்றும் பல. எனவே நாம் சாப்பிடும் உணவை மென்று பொறுமையுடன் நிதானமாக சாப்பிட்டால் நம் உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.